மிதுனராசி நேயர்களே, இந்த மகர சங்கராந்தி பலன் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரொம்பவும் கவனமா இருக்கணும். அதுலயும் இந்த மிதுன ராசியில பிறந்த குழந்தைகள் 1 வயது முதல் 7 வயது வரை பிறந்த குழந்தை கூட எடுத்துக்கலாம். 7 வயது வரைக்கும் மிகவும் கவனமா இருக்கணும். இந்த 7 வயசு வரைக்கும் தான் பாலாரிஷ்டம் சொல்லக்கூடிய அந்த தோஷம் இருக்கிறது. அப்போ கவனமா இருக்கணும். உடல்நல பார்த்துக்கணும், உணவு விஷயத்துல பார்த்துக்கணும், எல்லாமே கவனமா பார்க்கணும். அப்போ இதை யாருக்கு சொல்றேன்? இந்த குழந்தை பெற்ற பெற்றோர்கள் தான் சொல்றேன். அது கவனமா கேட்டுக்கணும். அடுத்ததாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்வது ஒன்றாக இருக்கும், செய்வது ஒன்றாக இருக்கும். அப்ப என்னாச்சு? Double minded. அப்போ இரண்டு விதமான எண்ணங்களை இந்த காலகட்டத்திலே அவர்கள் நிகழ்த்தி வருவார்கள். அப்ப என்ன பண்ணணும்? அவங்க சொல்றது ஒன்றா இருக்கும், செய்யறது ஒன்றா இருக்கும். அதுல விமர்சிக்கப்படுவார்கள். அப்ப என்ன பண்ணணும்? சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கணும். அதை நீங்க பார்த்துக்கணும் தானே? நீங்க கண்டிப்பா பார்த்துப்பீங்க. அப்பதான் நீங்க நல்லா வர போறீங்க. அதுல என்ன சந்தேகம்? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மிதுனராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமான பலன் நடக்க போகுது. அது எந்த வகைன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்கள் நல்லா யோசிச்சு நல்லா மூளையை போட்டு கசக்கி சொன்னாப்பா நல்லா இருந்ததுப்பா, சக்சஸ் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி செய்யணும். அது மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதுல வெற்றி பெறுவீங்க. அடுத்ததாக உடம்புல நோய் நொடி வேணும் இல்லையா? அது என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கும். அதில் அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட வகையிலே, அடுத்ததாக இதயம் ரத்த ஓட்டம் சொல்லுவது இல்லையா, அது அந்த வகையில ஓட்டங்கள், ரத்த ஓட்டம் சொல்லுவாங்க இல்லையா, பிளட் சர்க்குலேஷன், இந்த ரெண்டு வகையில நீங்க பார்த்துக்கணும். மூச்சு சம்பந்தப்பட்ட வகையும் ரத்த ஓட்டம் சம்பந்தப்பட்ட வகையும், இந்த ரெண்டு வகையிலையுமே நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா, கவனமா இருந்தீங்கன்னா அதுல இருந்து வெளியே வந்துடுவீங்க. அடுத்ததாக மிதுனராசிக்காரர்களுக்கு முக்கியமான பதவிகள் கிட்டும். இந்த காலத்துல கண்டிப்பா பதவி வந்துடும், பொறுப்பு வந்துடும், பதவி வந்துடும், ரெண்டுமே ஒண்ணுதான். அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன பண்ணுவாங்க, சில பேர் பதவி கொடுத்துட்டு அவங்களே இறக்கி விட்டுருவாங்க, மற்றவங்களால சொல் கேட்டு இறக்கி விட்டுருவாங்க. அதை நீங்க கவனமா இருக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்க தானே? அதனால இப்படியும் கவனமா இருக்கணும் இந்த விஷயத்துலயும். அடுத்ததாக நீங்க அந்த புதன் அம்சமான பெருமாளை வணங்கி வழிபட்டு வரணும். ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பேரும் இருப்பாங்க கூட. அப்படிப்பட்ட பெருமாளை தான் வணங்கணும். தனிப்பட்ட கிருஷ்ணரையோ பெருமாளையோ கண்ணனையோ வணங்கலாம். ஆனால் அதிகமாக வணங்க வேண்டியது ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள். இவரை நீங்க விடக்கூடாது. ரெண்டு மனைவி இருக்கக்கூடிய அந்த பெருமாளை வழிபட்டு வரணும், தொடர்ந்து வழிபட்டு வரணும். அது மட்டும் இல்லை, அடிக்கடி அனாதாசிரமம் போகணும், அனாதை குழந்தைங்களுக்கு உணவு கொடுக்கணும், உடை கொடுக்கணும், எல்லாமே கொடுக்கணும். அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்து வந்தீங்கன்னாக்கா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலெல்லாம் குறைஞ்சி கண்டிப்பாக நற்பலன் ஏற்படும் சொல்லி, முக்கியமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா இதில் உங்களுக்கு கவனமாக இருக்கணும். உடம்பு பற்றிய விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். பதவி பொறுப்பு வந்தாலும் அது தக்க வரிசையிலும் கவனமாக இருக்கணும். யோசித்து செயல்படணும். இதெல்லாம் பட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தான் நிகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கேற்ப நீங்கள் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சி எல்லா வகையிலையும் உயரப் போகிறேன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று நீங்கள் வாழணும் அப்படின்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
bakthi glitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் 2026ஆம் ஆண்டுக்கான ஆசியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த மற்ற கிரகங்களின் பயிற்சியை நான் தொடர்ந்து சொல்லி வந்தாலும் கூட சோழி பிரசன்னத்தின் மூலம் ஒவ்வொரு மாத ராசி பலனையும் கூட இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது எந்த விதமான நற்பலனை நோக்கி நகரவே இல்லை. ஒரு மனதுக்கு மட்டுமல்ல, உடலுக்கு மட்டுமல்ல, ஒரு திருப்திகரமான நிலை நிலவவில்லையே. எல்லோரும் சொல்கின்றார்கள் நல்ல யோக நிலைதான் இருக்கின்றது, வீடு வாங்குவீர்கள், வாசல் வாங்குவீர்கள், பொன்னும் பொருளும் குவியும் என்கின்றார்கள். ஆனா எந்த நிலைப்பாடும் என் வாழ்வில் நடைபெறவில்லை என்று கலங்கியவர்களுக்கு தான் அந்த காலத்துல வருடத்திற்கு ஒரே ஒரு முறை ஒரு நிகழ்வை சொல்லி இருக்கின்றார்கள். இவனை வைத்தே அந்த ஆண்டு முழுவதும் அதை நகர்த்தி இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவன் யாருன்னு பாத்தீங்கன்னா சங்கராந்தி புருஷன் சொல்லுவாங்க. இன்னைக்கு பார்த்தா மலை சார்ந்த மக்கள்லாம் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரை இதைத்தான் தொடர்ந்து செய்து வந்தார்கள். ஏதோ காலத்தின் கோலமோ சூழ்நிலையோ அதை மறந்துவிட்டு கிரகங்களுடைய நகர்வை வைத்து சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் நான் தொடர்ந்து இனி ஒவ்வொரு வருடமும் இதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். அந்த வகையில் பார்த்தா அதற்கு இறையருளும் குருவருளும் துணை செய்ய வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது மிதுனம், மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்துல மிருகசிரீஷம் 3 4. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 1 2 3. மிதுன ராசி அன்பர்களே, ஒரு நிகழ்வை நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். அதாவது பாத்தீங்கன்னா சங்கராந்தி புருஷ கர்ண பலன் சொல்லுவாங்க இதுக்கு. இது எந்த விதமான பலனை உங்களுக்கு தரப்போகிறது இந்த ஆண்டு முழுவதும் என்று பார்த்தோம்னா, முதல்ல சங்கராந்தி புருஷன் எவ்வாறு இருப்பான் என்பதை தெரிந்து கொண்டால் தானே பலனை சொல்ல முடியும். இந்த 2026ல சங்கராந்தி புருஷன் பாத்தீங்கன்னா புலி வாகனத்தில் சிகப்பு நிற உடையில வைடூரிய ஆபரணங்கள் அணிந்து, சிறு செண்பகப்பூ மாலை அணிந்து, கட்கம் என்னும் ஆயுதம் தாங்கி, மற்றும் துந்துபி என்னும் வாத்தியத்திலே கையிலே ஏந்தி கொண்டு உடன் தாமிர பாத்திரத்திலே கையிலே வைத்துக் கொண்டு மூன்று முகங்களும் அவருக்கு பாத்தீங்கன்னா மூன்று முகங்களும் குரோத உணர்வுடன் அனுஷ நட்சத்திரத்துல விருச்சிக ராசியில மீன லக்னத்தில சஞ்சாரத்தை தொடர்கின்றார். இந்த நிலையை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தொழில் இழந்து வாழ்விழந்து கலங்கி நின்ற உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல யோக பலனை தரக்கூடிய ஆண்டாகத்தான் அமைகின்றது. நல்ல தொழில் இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கும், அமைந்த தொழில் மனதுக்கேற்றது பிடிக்கவில்லையே என்று நினைத்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே அமையும். அது மட்டும் கிடையாது, சொத்துக்கள் வாங்குகின்ற யோகம் உண்டு. அதாவது போராடுகின்ற என் வாழ்க்கையில் நான் எவ்வாறு சாமி சொத்துக்கள் வாங்க முடியும், இருப்பதை இழந்து தவிக்கின்றேனே என்று கலங்கி நிற்பவர்களெல்லாம் கவலையே படாதீர்கள். காரணம் என்னன்னா, என்னுடைய அனுபவத்துல தாழ்ந்தவன் உயர்வதும் உயர்ந்தவன் தாழ்ந்து போவதும் நம் கையில் இல்லை. அறிவும் திறமையும் இருந்தாலும் கூட அத்தனையும் செயல்படுகின்றதா, ஏதோ விதி நம் வாழ்வை நகர்த்துகின்றது. அந்த வகையில சங்கராந்தி புருஷன் சொல்வது என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான். என்னை பொறுத்தவரை சொத்துக்கள் வாங்குகின்ற, பொன்பொருள் சேருகின்ற ஒரு யோக காலமாகத்தான் 2026 அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, குடும்பத்தில் தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய சுபகாரியங்கள் நடக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதுமே நற்பலனை தரக்கூடிய கிரகமாக கேது அமைகின்றார். இந்த ஆண்டு முழுவதுமே மிதுன ராசிக்கு கேது பகவானுடைய முழுமையான நற்பலனை தரக்கூடிய, கேதுவை பொறுத்த வரைக்கும் யோககாரகன் என்று சொன்னாலும் கூட அதிக நற்பலனை தருவதில் இவனுக்கு இடையேது இடையது அது தருவ. அதே நேரத்துல ஆரோக்கியம், இதுவரை சம்பாதித்த பணம் எல்லாம் மருத்துவம் சார்ந்த நிலையில் இழந்து வந்த நீங்கள் அந்த நிலை மாறும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அந்த வகையில மருத்துவம் சார்ந்த செலவு உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அந்த விரைய செலவு சுப செலவாக மாறுகின்ற ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு காலமாக அமையும். உடல் நலத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதுக்கு தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சுங்கிற மாதிரி அந்த நிலை மாறும். அது மட்டும் கிடையாதுங்க, குறிப்பா சொல்ல போனா மூன்று கிரகங்கள் நற்பலனை தரக்கூடிய சூழ்நிலையைத்தான் சங்கராந்தி புருஷன் சொல்கின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மன அமைதி குறைவு நீங்கி மனதில் ஒரு அமைதி, ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். மன வருத்தத்தை உருவாக்குகின்ற சூழ்நிலையை உறவினர்கள் தந்தாலும் கூட அந்த மன வருத்தம் நீங்குகின்ற ஒரு காலமாகத்தான் அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலம் ஒரு வழிக்கு நன்மைதான். ஏன்னா சில கிரகங்கள் வக்கரமைகின்றன. குறிப்பா சனி குரு போன்ற கிரகங்கள் வக்கரமான ஒரு காலகட்டத்திலதான் இந்த மகர சங்கராந்தி ஆண்டு பிறக்கின்றது. அப்ப இந்த வகையில பார்க்கும்போது இவர்கள் வக்கரம் அடைவதும் ஒரு விதத்துல மிதுன ராசிக்கு நன்மைதான். ஒரு வழி காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா மற்ற கிரகங்களுடைய நிலையை வைத்து பார்ப்பதை விட என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் பார்த்தா தொழில் ரீதியான மாற்றம், இடமாற்றம் போன்ற நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அரசு துறையில வேலை செய்பவர்களுக்கெல்லாம் ஊதிய உயர்வோடு கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். அதே நேரம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். திண்ணை எப்ப காலியாகும் என காத்திருக்கின்ற எதிரிகளை போல கவனமாக தொழில்கள், ஒரு தொழில அதுவும் அரசு துறையை அடைவது எவ்வளவு கஷ்டங்க. அந்த துறையில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கும். பேசும்போது வார்த்தைகளை அளந்து அளவோடு பேச வேண்டும். தானுண்டு தன் வேலை உண்டு இருந்து விட்டாலே அற்புதமான யோக பலன்களை எல்லாம் சங்கராந்தி புருஷர் வழங்க தயங்க மாட்டார். அதுவும் வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது நல்லதுதானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மன வருத்தத்தை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கைக்கு மனதுக்கு இனிய நிகழ்வு நடைபெறுவதற்கான அற்புதமான ஒரு காலகட்டம் இருந்தா குடும்பத்தில தட்டு தடுமாறிய பொருளாதார நிலை மாறி ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நடைபெறுகின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பம். நல்லவன் யார், பகைவன் யார் என்று கலங்கிய மனதிற்கு அவர்களை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையையும் இந்த 2026ஆம் ஆண்டு சங்கராந்தி புருஷன் உங்களுக்கு தெளிவுபடுத்துவார். என்னுடைய அனுபவத்துல 2026ல மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் சங்கராந்தி புருஷனுடைய அற்புதமான ஒரு நிலையை அடைகின்ற ஒரு பாக்கியம். அதாவது பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி ஒரு நல்ல நல்ல மாற்றங்களை எல்லாம் ஏற்படுது. சிறு சிறு சங்கடங்கள் பிள்ளைகள் மத்தியில வந்தாலும் அந்த சங்கடங்கள் மாறுகின்ற ஒரு அற்புதம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளாகட்டும், கடன் பிரச்சனைகளாகட்டும், சொத்து சார்ந்த பூர்வீக நிலையாகட்டும் அத்தனையும் மாறுகின்ற ஒரு அற்புதமான காலமாக 2026 அமைகின்றது. கவனமும் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவீர்களானால் நல்ல மாற்றத்தை பெறக்கூடியது ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அப்படி இருப்பீர்கள் இப்படி இருப்பீர்கள் என்று சொல்வதை விட இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்பதைத்தான் சங்கராந்தி புருஷன் மிதுன ராசிக்கு சொல்கின்றார். என்னுடைய அனுபவத்துல மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் அதாவது ஒரு தேவதை தெய்வம் என்று சொல்வது காரணம் இருக்குங்க. நம்ம உதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு தேவதையுடைய வழிபாடு காலம்புறம் நாம் வணங்கினால் கூட முழுமையான நற்பலனை பெற முடியாது. அதை சொல்லக்கூடியவன் தான் சங்கராந்தி புருஷன். அந்த வகையில மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் மகா கணபதியினுடைய வழிபாடு அற்புதமான யோக பலனை தரும். பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்பார்கள். அந்த சாணத்தில் பிடித்து வைத்தாலும் சரி, ஒரு மஞ்சளில் பிடித்து வைத்தாலும் சரி, மகா கணபதியினுடைய வழிபாடு மிதுனராசிக்கு சங்கராந்தி புருஷன் நல்ல யோக பலன்களை தருவதோடு சத்துருக்களே இல்லாத ஒரு நிலையை தருவார். வீண் பழிபாவங்களில் கலங்கி உங்க மனதுக்கு அந்த வீண் பழிபாவங்களிலிருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு ஆண்டாக 2026ஆம் ஆண்டு அமைகின்றது.
bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கக்கூடிய வாகனம், அவர் ஏந்தி இருக்கும் ஆயுதம், அவர் அணிந்திருக்கும் நவரத்னம், அதே மாதிரி அவருடைய கந்தம், உதிக்கும் திக்கு, உதிக்கக்கூடிய நட்சத்திரம், நாள், இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது என்னடா இந்த அம்மா புதுசா சொல்றாங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏறக்குறைய 2000 வருடங்களுக்கு மேல் பழமையானதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பார்த்து நம்ம வந்து ராசிகளுக்கு வரக்கூடிய பலன்களை கணிக்கிறது அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 வருஷம் முன்னாடியே கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கணிக்கிறது அப்படின்றது இருக்கதான் செஞ்சு. கிராமத்துல பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல கோயில் ஐயர் இருப்பார் பாத்தீங்களா, அவங்க கிட்ட போயிட்டு கேட்பாங்க, இந்த புருஷன் வந்து எந்த வாகனத்துல வந்திருக்கா, என்னென்ன மாதிரி நாட்டுல நடக்கும், எங்க ராசிக்கு என்ன நடக்கும் இப்படின்னு பலன் கேட்டதா நிறைய வந்து செவி வழி செய்திகள் இருக்கு. நானே பார்த்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கொங்கு பெல்ட்ல இன்றளவும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை வச்சுதான் நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில செய்யணும், முடிவெடுக்கணும், பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறாங்க அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாருங்க, பச்சை கலர் புடவை கட்டணும், இந்த நாள் அன்னைக்கு 2 விளக்கு ஏத்தி வைக்கணும், தலைச்சம் பிள்ளைக்கு ஆகாது, இந்த பரிகாரம் செய்யணும், இப்படி நிறைய விஷயங்கள் பரிகாரமா பிரசித்தி பெற்றுச்சு பாத்தீங்களா. அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கும் விதம் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு சட்டுன்னு பாத்துடலாம். மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா முயற்சிகள் வெற்றி தரும். முயற்சி பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். எனக்கு நல்லா இருக்கு, நான் முயற்சியே பண்ண மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருப்பேன், எனக்கு எல்லாமே சக்சஸ் ஆகுமா அப்படின்னா எந்த ராசிக்குமே ஆகாது. எந்த ராசிக்கு எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னாலும் நம்ம உழைப்பு முயற்சி அப்படின்றத ஒண்ணு மூலதனமா போடணும். அது மூலதனமா போடும் போது வெற்றி அப்படின்ற கனியை நம்மளால பறிக்க முடியும். அதே மாதிரி பாருங்க, மிதுனத்துக்கு பயணம் அதிகரிக்கும். நிறைய வெளியூர் போறது, அதே மாதிரி நம்ம ஃபேமிலியோட ஒரு சுற்றுலா போறது, அது இன்ப சுற்றுலாவானா இருக்கலாம், இல்ல வந்து தீர்த்த யாத்திரையானா இருக்கலாம், இல்ல கோயில், நம்ம குலதெய்வ கோயில போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது, பொங்கல் வச்சுட்டு வர்றது, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு. ஆக மொத்தம் பயணம் அப்படின்றது அதிகரிக்கும். இது அபிஷியலி நீங்க ஒரு இடத்துல வேலை செய்யறீங்க அப்படின்னாலும் வேலை நிமித்தமாவும் நீங்க அடிக்கடிக்கு பயணங்கள் மேற்கொள்ற மாதிரி ஒரு விஷயங்கள் அப்படின்றது வரும். அதே மாதிரி சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. மனம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சஞ்சலப்படும், மனசுக்கு கொஞ்சம் அமைதி அப்படின்றது கொடுங்க. மனம் ரொம்ப சஞ்சலப்படும் போது சைக்கோசோமேட்டிக் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, உடல் ரீதியான உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுல கொஞ்சம் கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. செய்யக்கூடிய தொழில எந்த அளவுக்கு நீங்க முயற்சி உழைப்ப மூலதனமா போடுறீங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் வேலை பண்றதுக்கு பதில் 2 ஆள் வேலை பண்றீங்க அப்படின்னா முன்னேறது கேரண்டி. ஒரு ஆள் ஒரு ஆள் வேலையே செய்ய மாட்டேன், நான் காலால் வேலையே செய்ய மாட்டேன், உட்கார்ந்துதான் இருப்பேன், எனக்கு வசதியும் வாய்ப்பும் இருக்கு, நான் கால் மேல கால் போட்டுட்டு நிம்மதியா உட்கார்ந்துட்டு இருப்பேன் அப்படின்னா முன்னேற்றம் அப்படின்றது பாதிக்கப்படும். அதுல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு போறதுக்கான பிராப்தம் அப்படின்றது இருக்கு. தந்தை வழி சொத்துக்கள் நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. தந்தை வழி சொந்தங்கள் நம்மளுக்கு ஆதரவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமா தந்தையே நம்மளுக்கு ஆதரவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்ற ஒரு யூஜி படிக்கிறவங்க பிஜி படிக்கணும் அப்படின்னு எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறாங்க அப்படின்னா அதுல சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? நமக்கும் நம்மளோட இளைய சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு விதமான அந்யோன்யமின்மை அப்படின்றது ஏற்படும். நம்ம செலவு பண்ணி அவங்கள வெளிநாடு படிக்க அனுப்புற மாதிரி, இல்ல அவங்களே வெளிநாடு போற மாதிரி நம்ம பெருமையா சொல்லிக்கலாம், என் தங்கச்சி வெளிநாட்டுல இருக்கா, என் தம்பி வெளிநாட்டுல இருக்கா அப்படின்னு நம்ம பெருமையா சொல்லிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்றது உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தேவையில்லாத சேர்க்கை அப்படின்றது வேண்டாம். எது தேவையான சேர்க்கை, எது தேவையில்லாத சேர்க்கை நமக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னா உண்மைதான். யார் கூடனாலும் சேருங்க, உங்களோட ரகசியங்களை சொல்லாதீங்க. ரகசியங்களை சொல்றீங்க அப்படின்னும் போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது உண்டு. இதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. நிறைய மிதுனத்துக்கு வந்து பாருங்க, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் போய் நம்ம தொழில் செய்யறதுக்காக, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போய் ஒரு வேலை, ஒரு ஆபீஸ்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா சேர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது உண்டு. கூடா நட்பு வர்றதுக்கான வாய்ப்பும் உண்டு. நட்பு வருது அப்படின்னா நான் முன்னாடியே சொல்ற மாதிரி கொஞ்சம் அதுல கவனமா இருந்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த குடும்பத்துல நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம் இது எல்லாமே இருக்குங்க. செலவு நிறைய ஆகுதுங்க. செலவு நிறைய ஆனாலும் கை கடிக்காத மாதிரி ஏதோ ஒரு விதத்துல காசு நடமாட்டோம் அப்படின்றது இருந்துட்டு இருக்குங்க அப்படின்ற ஒரு அமைப்பு. புரியுதுங்களா? இது எல்லாமே பிளஸ் தானேங்க, எதுவுமே மைனஸ் இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய மிதுனம் கடன்ல இருந்து ஒரு விமோச்சனம், நோயில இருந்து ஒரு விடுதலை, எதிரிகளே இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்ற விதி இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாருங்க, ஏதோ ஒரு விதத்துல எப்பயோ வந்து நான் வந்து ஒரு விட்ட குறை தொட்ட குறை இருக்குங்க, என்னோட ஹிடன் ரிலேஷன்ஷிப், என்னோட ஹிடன் லவ்வர் வந்து திரும்பி வராங்க, ஹிடன் ரிலேஷன்ஷிப் நான் தொடர்ந்துட்டு இருக்கேன், அது வந்து ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னா அதுக்கு முன்னாடி இது வந்து இல்லாதவங்க இதை பத்தி கவலைப்படணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஒரு ஹிடன் ரிலேஷன்ஷிப் இருக்குங்க, ஒரு மறைமுக உறவு முறை அப்படின்றது தொடருது. நான் திருமணம் ஆனவன் மறைமுக உறவு முறை தொடருது, திருமணம் ஆகாம ஒரு ரிலேஷன்ஷிப்ல தொடருது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதை வெளியே வந்துருமோ தெரிஞ்சிடுமோன்ற பயம் எல்லாம் இருக்குன்னா கவலைப்பட வேண்டாம், அதெல்லாம் வெளியே தெரியறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி செய்யக்கூடிய தொழில்ல உங்களோட உழைப்பு அப்படின்றத நீங்க மூலதனமா போடுறீங்க அப்படின்னா மட்டும் தொழில் வந்து மேன்மேலும் மேன்மேலும் நல்ல டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில மிதுன ராசி அன்பர்களுக்கு அவங்களோட தந்தை வழி உறவுல வந்து பாத்தீங்கன்னா சில சிக்கல்கள் ஏற்படலாம். அது ஒரு பொண்ணுனால வரலாம், அதுல மட்டும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஆக நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த வருடம் முழுசும் உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்றது வர்றதுக்கு காத்திருக்கு. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. ஆமா அம்மா, நாங்களும் வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம், பிள்ளைய வந்து காசு செலவு பண்ணி மெடிசன் சீட் சேர்த்தலாம்னு நினைக்கிறோம், பிள்ளைய வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறோம், பொம்பளை பிள்ளை லவ் பண்ணிட்டு இருக்கு, அந்த பிள்ளைய வந்து சமாதானப்படுத்தி இல்ல வீட்டுல வச்சு பூட்டி இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ஒத்து வருமா ஒத்து வராதா? வீடு புதுசா வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்கலாமா வாங்கக்கூடாதா? இந்த மாதிரி இந்த காலகட்டத்துல இந்த விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகம் பதிலாவும் இருக்கும், முழு தீர்வாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்க விருப்பம் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.